Dr.Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தியுள்ளார். மே 17ஆம் தேதி வரையிலான 3 நாட்களுக்கு கனமழை எச்சரிக்கையும் அதனைத் தொடர்ந்து 18ஆம் தேதி மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கையும் 19ஆம் தேதி கனமழை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தகுந்த முன்னெச்சரிக்கையுடன் பாதுகாப்பாக இருக்கவும் மின்சாதன பொருட்களை கவனமாக கையாளவும் ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார். மக்கள் ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ வேண்டாம் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் விடிய விடிய பெய்த மழையால் விருந்தினர் மாளிகை முன்பு மழைநீர் வடியாமல் தேங்கி நின்றது. உடுமலை தளி சாலையில் மழைநீர் ஆறாக ஓடியது. இதனால் அவ்வழியே சென்ற வாகன ஓட்டிகள் சிரமமடைந்தனர். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதிகளான பள்ளப்பட்டி, சின்னதாராபுரம், அணைப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள நடுவட்டம், பந்தலூர், முதுமலை, மசினகுடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம், ரெட்டிப்பாளையம், களிமேடு, பள்ளி அக்ரஹாரம், கீழவாசல், மருத்துவக் கல்லூரி சாலை, புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில், தக்கலை, இரணியல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள், விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.
Dr.Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.